யாருமே அசைக்க முடியாத அளவுக்கு திறமையாளனா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? யார் என்னை எதிர்த்து வந்தாலும் மிகச்சிறந்த தலைவனா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? எந்த ஒரு செயலை செஞ்சாலும் விடாமுயற்சியோடு செய்யக்கூடிய ஆளா நீங்க? உங்களுக்கான கதை தாங்க இது. நம்ம எல்லாரும் மிகச்சிறந்த வல்லரசு நாடு நினைக்கக்கூடிய அமெரிக்கா ஒருத்தரை 638 முறை, எப்படி எப்படி 638 முறை கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்கு. அவர் பேசின போடியத்துல மைக்கில் வெடிகுண்டு வைக்கிறாங்க. அவர் பிடிக்கிற சிகரெட்ல, சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீம்ல வெடி மருந்து வைக்கிறாங்க. ஆனாலும் அவரை ஒரு துளி கூட அசைக்கவே முடியலைங்க. யார் அவரு? இப்படிப்பட்ட திறமையாளரானு யோசிக்கிறீங்களா? அவர்தான் பிடல் காஸ்ட்ரோ. 1926ல கியூபால பிறக்கிறாரு. அவங்க அப்பா மிகப்பெரிய பண்ணை உரிமையாளர். மிகப்பெரிய கரும்பு தோட்டத்துல நிறைய பேருக்கு வேலை கொடுக்கறாங்க. மிகப்பெரிய செல்வந்தர். ஆனாலும் 1930ல பொருளாதார நெருக்கடி ஏற்படுறனால காஸ்ட்ரோ தன்னுடைய குடும்ப நண்பருடைய வீட்டுல இருந்து தான் படிப்பை தொடர்றாரு. சட்ட படிப்பை தேர்ந்தெடுக்கிறாரு. நிறைய புரட்சிகள்ல ஈடுபடுறாரு. அதிகமான புரட்சியாளர்களை சேர்த்துக்கிட்டு கியூபாவோட விடுதலைக்காக பாடுபடுறாரு. இதனால போலீசார் காஸ்ட்ரோவை கைது பண்றாங்க. தேச விரோத சட்டத்துக்கு அவரே வாதாட ஆரம்பிக்கிறாரு. அவரோட வாத திறமையை பார்த்து அத்தனை பேரும் வாயடைச்சு போறாங்க. அவருடைய வாத திறமையினால நிறைய பேர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டாங்க. நிறைய போர் முறைகளை கையாள்றாரு. அதுல குறிப்பா கொரில்லா முறை. இறுதியா கியூபாவில வெற்றியும் பெறாரு. அவர் வெற்றி பெற்று அரசாட்சிய ஏறின உடனேயே அவருடைய நினைவுகள் எல்லாமே மக்களை குறித்து தாங்க இருந்தது. இலவச கல்வி, வேலை, வீடுன்னு மக்கள் நலனை குறித்தே தன்னுடைய திட்டங்களை வெளியிட்டாரு. ஆனாலும் அமெரிக்கா சும்மா இல்லைங்க. கியூபா மேல பொருளாதார தடையை விதிச்சாங்க. கியூபாவில இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய சர்க்கரையை நிப்பாட்டினாங்க. இதனால கியூபா பெருமளவுல பாதிக்கப்பட்டிருந்தாலும் காஸ்ட்ரோ சும்மா விடலைங்க. மிகப்பெரிய புரட்சியில ஈடுபட்டு அந்த பொருளாதார தடையையுமே நீக்கினாரு. அவர் கொண்டு வந்த திட்டங்கள்ல குறிப்பா இலவச கல்வி, இலவச மருத்துவம் எல்லா உலக நாடுகளும் பேச வச்ச ஒரு திட்டம். இவர் மூலமா தான் பிரசவத்துல தாய் சேய் இறப்பு விகிதம் குறைய ஆரம்பிச்சிச்சுன்னு உலக நாடுகள்லாம் பேசிக்கிட்டாங்க. விவசாயம், தொழில்துறைன்னு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தாருங்க. 638 முறை அமெரிக்கா கொலை செய்ய முயற்சி செஞ்சாலும் நிறைய அமெரிக்க அதிபர்களுடைய அரசாட்சியை பார்க்கக்கூடிய விதத்துல உயிர் வாழ்ந்து கியூபாவோட சாதனையில தன்னுடைய வரலாற்றையும் பதிச்சாருங்க.
இவரை போலவே நீங்களும் ஏதாவது ஒரு இலக்கை நோக்கி விடாமுயற்சியோட போராடிக்கிட்டே இருங்க. மிகச்சிறந்த தலைவனா இந்த உலகத்துல வலம் வருவீங்க.